கிருஷ்ணா அவங்க சித்தி ரெண்டு பேருமே சேர்ந்து அன்பரசு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்படியே விஜய் வெளியே வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. பார்த்த உடனே அப்படியே கோவமா வருது. அப்ப இவருக்கும் இவங்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. போயிட்டு அவங்க சித்தியை கூப்பிடுறாரு. என்ன விஜய் ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க. பார்த்த உடனே என் வீட்டுக்காரர் எதுக்காக இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. என்ன தெரியுதுன்னா உங்க வீட்டுக்காருக்கும் இவங்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்ன விஜய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்றாங்க. அப்படியே அன்பரசு வராரு. வந்த உடனே அப்படியே பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க, உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு அன்பரசு சொல்றாரு. இங்க பாருங்க, பொய் சொல்லாதீங்க. அப்போ அந்த பொம்பளைக்கும் உங்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, இல்லைன்னா நீங்க எதுக்காக அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தீங்க? நான் பாத்துட்டேன், எல்லாத்தையுமே நான் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி அப்படியே கோவமா அப்படியே கத்துறாங்க. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல, அவங்க சாதாரணமா தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு அன்பரசு சொல்றாரு. அவங்க பேசுறத பார்த்தா சாதாரணமா பேசுன மாதிரி இல்லையே, ஏதோ பொய் சொல்றீங்க, இப்ப உண்மையை சொல்றீங்களா இல்ல என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு கத்துறாங்க.